Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படும் நிலையில் அவரை பற்றிய பல்வேறு நிகழ்வுகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. jayalalithaவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா அதிமுகவினரால் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முன்னாள் முதலமைச்சர், அதிமுக பொதுச் செயலாளர், எம்எல்ஏ, எம்பி, கொள்கை பரப்பு செயலாளர், நடிகை என பல்வேறு பரிமாணங்களை கொண்டவர். இவரது மறைவு அதிமுகவினருக்கு இன்றளவும் பெரும் குறையாகவே பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் அரங்கேறி வரும் உட்கட்சி பூசல்கள் jayalalitha போன்று ஆளுமை திறன் மிக்க தலைவர் இருந்திருக்கலாமே என்ற ஏக்க குரலை அடிமட்ட தொண்டர்களிடமும் எழுவதை பார்க்க முடிகிறது. jayalalitha பிறந்த நாளை ஒட்டி மலர் தூவி மரியாதை செலுத்துதல், இனிப்புகள் வழங்குதல், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் உள்ளிட்டவை ஜோராக நடைபெற்று வருகின்றன. மறுபுறம் அவரை பற்றிய நினைவலைகளை அதிமுக மூத்த தலைவர்களும் தொண்டர்களும் பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சரும் அதிமுக மூத்த தலைவருமான செங்கோட்டையன் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அப்போது jayalalithaவை பற்றி பல்வேறு விஷயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். அதில் பலவும் ரீல்ஸுகளாக இன்று வைரலாகி வருகின்றன. குறிப்பாக jayalalitha கோபப்பட்ட தருணம் ஏதாவது இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளிக்கையில் கோபப்படவில்லை, ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டார். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. அப்போது jayalalitha நான்காவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்தார். வருவாய்த்துறை அமைச்சராக செங்கோட்டையன் பதவி வகித்தார். இந்த சூழ்நிலையில் இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கட்சியின் மூத்த அமைச்சர்களை அழைத்து jayalalitha ஆலோசனை நடத்தினார். செங்கோட்டையனிடம் கேட்கையில் கார்த்திக் தொண்டைமானை நிறுத்தலாம் என கூறியுள்ளார். அதற்கு ராஜாக்களை தான் நிறுத்துவேன் என்று நினைக்கிறீர்களா? ஏழையாக இருக்கும் கட்சிக்காரனை நிறுத்தக்கூடாதா என்று கேட்டிருந்தார். உடனே இது இடைத்தேர்தல், கம்யூனிஸ்ட் நின்ற இடம், நம் கூட்டணி கட்சிகளும் நிற்கின்றார்கள், நாம் நிற்கின்றோம், எனவே அறிமுகமான முகமாக நிறுத்தலாம், வாக்கு வங்கியில் எதிர்மறையாக எதுவும் நடந்துவிடக்கூடாது, தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று செங்கோட்டையன் கையெடுத்து கும்பிட்டுள்ளார். அந்த சமயத்தில் விஸ்வநாதன், ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம் ஆகியோர் இருந்தனர். மற்றவர்களிடம் கேட்கையில் செங்கோட்டையன் கூறியது போல கார்த்திக் தொண்டைமானை நிறுத்தலாம் என்றார்.
எல்லோரும் சொல்கிறீர்கள், அவரையே நிறுத்தலாம் என்று முடிவெடுத்து அடுத்த பத்து நிமிடத்தில் வேட்பாளர் அறிவிப்பு வெளியானது. உடனே அனைவரையும் களத்திற்கு சென்று வேலை பார்க்கலாம் என்று அனுப்பி வைத்து விட்டதாக செங்கோட்டையன் கூறியுள்ளார். அதாவது பெரிய ஆட்களையே வேட்பாளராக நிறுத்த வேண்டுமென்று jayalalitha விரும்பியது இல்லை. ஏழை, மிகவும் சாதாரண தொண்டனாக இருந்தவரை கூட வேட்பாளராக்கி வெற்றி பெற வைத்து அழகு பார்ப்பார் என்கின்றனர் அதிமுகவினர். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.